உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சர்வரக்ஷா மகா சுதர்சன மகா யக்னம் வரும் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஜனவரி 9ஆம் தேதி வியாழக்கிழமையன்று திருவனந்தபுரம் அருள்மிகு ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமிக்கு சர்வரக்ஷா மகா சுதர்சன மகா யக்னம்.
சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு மிக மகிழ்ச்சியானதொரு தருணம். வெறும் தொலைக்காட்சியில் நிகழ்த்தக்கூடிய சிற்சில நிகழ்வுகளை மட்டும் பார்த்து சந்தோஷமடையாமல் இவர்கள் அனைவருக்கும் கடவுளுடைய கிருபை கிடைக்க வேண்டும், கடவுளுடைய அருள் கிடைக்க வேண்டும், பகவானுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்னும் உயர்ந்த நோக்கத்தில் சங்கரா தொலைக்காட்சியினர் இந்த குரோதி வருடத்தில் மார்கழி மாதத்தில் விசேஷமான வைகுண்ட ஏகாதசி பெருநன்னாளை முன்னிட்டு அற்புதமானதொரு யாகத்தை நிகழ்த்தி வருகிறார்கள். பொதுவாக நமக்கு ஒவ்வொரு வருடம் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை ஏற்படுத்துகிறது. ஆனால் எல்லாருக்கும் என்ன ஒரு ஆசை அப்படி கேட்டால், நமக்கு எல்லா நாளுமே நல்ல நாளாக இருக்கணும். தியாக பிரம்மம் தினமே சுதினமோ என்று வர்ணிக்கிறார். எல்லா நாளும் நமக்கு சுதினமாக இருக்கணும் தான் எல்லாருக்கும் ஆசை வரும். அப்படி ஒரு காலம் அதற்கு ஏற்றாற் போலே நம்மிடத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் ஒத்துழைக்கின்றனவா என்று நாம் ஆராய்ந்து பார்த்தோமேனால் பதில் ஏமாற்றம் தான். ஆனால் இதிலிருந்து நம்மளை மீட்டெடுத்துக் கொள்வதற்கு நமக்கு என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு பிரார்த்தனை, பகவானிடத்துல நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை. தினந்தோறும் திருநாளாக நம்முடைய வாழ்க்கை திகழ்வதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்ன அப்படின்னு கேட்டால் பிரார்த்தனை தான். பகவானுடைய நாமாக்களை வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கக்கூடிய உயர்ந்த மாதமான மார்கழி மாதம். மற்ற எல்லா வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசி மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக திகழ்கிறது. ஆம், நம்முடைய சங்கரா தொலைக்காட்சி மூலமாக திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி சன்னிதானத்தில் லோகக்ஷேமத்திற்காக பக்தர்கள் அனைவரும் சகல சௌபாகியத்தையும் பெற்று ஆயுள் ஆரோக்கிய திருடகாத்திர புத்திர பௌத்திர சம்பத்துடன் விளங்க வேண்டும் என்பதற்காக ஒரு மாபெரும் சுதர்சன யாகம் செய்யப்படுகிறது. பூத பிரேத பிசாச்ச டாகினி முதலான பயங்கரங்களிலிருந்து நம்மளை விடுவிக்கக்கூடியது. ஐயோ, நான் பெரிய இருள்ல தவிச்சுட்டு இருக்கேன், என்ன பண்றதுனே தெரியல, என்னால என்னை மீட்டெடுக்கவே முடியல, ரொம்பவே என்னுடைய மன அழுத்தத்துல நான் ஆழ்ந்திருக்கேன் அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அப்படியே கண்ணை மூடி ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனான்னு இதை தியானம் பண்ணுங்க. வெறும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை மட்டும் நடத்தாமல் சங்கரா தொலைக்காட்சி தற்பொழுது மக்களின் வாழ்க்கையின் பழுதுபோக்கும் புண்ணிய காரியத்தையும் செய்து கொண்டிருக்கிறது. இது பாக்கியம் இல்லையா? இது நமக்கு பூரிப்பு இல்லையா? இது நமக்கு பெருமை இல்லையா?
அரிய மகா பிரசாதங்கள் மகா சங்கல்பத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வழங்கப்படும்.
சகஸ்ர நாமனனை வேண்டி சகல சித்திகளையும் பெறுவோமாக. மகா சங்கல்பம் செய்து கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 7200291679. மேலும் மகா பிரசாதத்தை பெறுவதற்கு www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.